இது குறித்து அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து கவலை தெரிவிச்சிருக்காரு சார்.
யாருன்னு
அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மேத்யூ மில்லர் அப்படிங்கிற
கவலை தெரிவிச்சிருக்காரா? கவலை தெரிவிச்சு சொல்லுங்கண்ணே, கவலை தெரிவிச்சு சொல்லுங்க, சந்தோஷம் தான். வேற என்ன? அவரு கவலை தெரிவிக்கிறாங்க, எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமானா? இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி. அமெரிக்காக்காரன், வெள்ளக்காரன், இங்கிலாந்துக்காரன், ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று. இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும். அமெரிக்காக்காரன் கவலை தெரிவிச்சோம்னு நீ நாங்களும் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவுமான? இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி. அப்ப இத்தனை காலமா காங்கிரஸ்காரன் அமெரிக்காக்காரனுக்கு ஆட்சி நடத்தினானா? இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். அது அமெரிக்காக்காரன் கோச்சுனா கோச்சுக்கு சொல்லுங்க. ஏன்னா வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பயந்து இங்க ஆட்சி நடத்தணுமா?
மாநில அரசோட துணை இல்லாம வந்து இந்த சட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் அமல் பண்ண
எதுக்கு மாநில அரசினுடைய துணை வேணும்?
இப்போ
எதுக்கு மாநில அரசினுடைய துணை வேணும்
ஒருத்தரோட டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம வந்து விஏஓ அவங்க மூலியமா தான் நம்ம அவங்க மாநில அரசு கீழே வேலை பார்க்குற ஆட்கள் மூலியமா தான் பண்ண முடியும். இப்போ மாநில அரசு வந்து இதை அமல் பண்ற மாதிரி
அப்படின்னு யார் சொன்னாங்க? மத்திய அரசு டைரக்டா ஒரு போர்ட்டல் ஆரம்பிச்சு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமானே? சிஏ சட்டத்தை படிச்சீங்களா நீங்க? அந்த 35 பக்கம் கொடுத்தாங்க, யாராச்சும் நண்பர்கள் படிச்சீங்களா? ஜேர்னலிஸ்ட் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க, யாராச்சும் படிச்சீங்களா? பிரச்சனை யாரும் படிக்கிறது இல்லை, அரசியல்வாதிகளும் படிக்கிறது இல்லை, யாருமே படிக்கிறது இல்லை. அவங்க அப்படியே ஒரு பொய்யை சொல்றாங்க, அது உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க. போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கின்ற வார்த்தைகளை போட்டிருக்காங்க, கவனிச்சீங்களானே? திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன், இந்த மாநிலத்துல அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை படிங்க. 35 பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரை படிங்க. மாநில அரசுக்கு எங்க இதுல சம்பந்தம் இருக்கு? எதுவுமே படிக்கிறதுல யாரோ துண்டுச்சீட்டுல எழுதி கொடுக்குறாங்க முதலமைச்சருக்கு, அதையும் திறந்து படிச்சிட்டு இருக்கார். போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் நாம ரைட்ஸ் கொடுத்திருக்கோமா இல்லையா? போர்ட்டல் எப்படி ஓபன் பண்ணிருக்கோம்? போர்ட்டல் ஆன்லைனா ஆஃப்லைனா? எதுவுமே தெரியாம உங்க பாட்டு பேசினா எப்படி நான் பதில் சொல்றேன்?
சார். அது
மத்திய அரசுக்கு 100% அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு. மாநில அரசுக்கு 0.001% கூட இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க.
சார், இது குறித்து அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து கவலை தெரிவிச்சிருக்காரு சார்.
யாருன்னு
அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மேத்யூ மில்லர் அப்படிங்கிற
கவலை தெரிவிச்சிருக்காரா? கவலை தெரிவிச்சு சொல்லுங்கண்ணே, கவலை தெரிவிச்சு சொல்லுங்க, சந்தோஷம் தான். வேற என்ன? அவரு கவலை தெரிவிக்கிறாங்க, எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமானா? இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி. அமெரிக்காக்காரன், வெள்ளக்காரன், இங்கிலாந்துக்காரன், ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று. இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும். அமெரிக்காக்காரன் கவலை தெரிவிச்சோம்னு நீ நாங்களும் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவுமான? இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி. அப்ப இத்தனை காலமா காங்கிரஸ்காரன் அமெரிக்காக்காரனுக்கு ஆட்சி நடத்தினானா? இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். அது அமெரிக்காக்காரன் கோச்சுனா கோச்சுக்கு சொல்லுங்க. ஏன்னா வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பயந்து இங்க ஆட்சி நடத்தணுமா? சொல்லுங்க மேடம்.
சார், தேர்தல்
தேர்தல் பத்திர விவகாரத்துல நடந்திருக்கிறது மிகப்பெரிய முறைகேடு அப்படின்னு இந்த முறைகேடுக்கு பொறுப்பேற்று பிரதமர் மோடி
அப்படின்னு யார் சொன்னாங்க? யார் சொன்னாங்கன்னு கேட்டு. யார் மேடம்?
தலைவர்.
திருமாவளவனுக்கு ரைட் ஹேண்ட்ல ஆதவ அர்ஜுன் ஒருத்தர் சுத்திட்டு இருப்பார். அவர் பேர் என்ன? ஆதவ அர்ஜுன். திருமாவளவனை கூப்பிட்டு அந்த ஆதவ அர்ஜுன் கேரக்டர் யாருன்னு கேட்கணும். இந்த லாட்ரி மார்டின் ஒருத்தர் இருக்காரு தெரியுமானே? லாட்ரி மார்டின் அவருடைய சன் இல்ல மருமகன். ஆதவ அர்ஜுனுக்காகத்தான் விசிகா திருமாவளவன் தலைகீழா பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்திருந்தார். எதுக்குன்னா எப்படியாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிடலாம். இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்துல சுத்திட்டு இருந்தார். அவர் தான் MK Stalin அவர்களுக்கு communication adviser, social media adviser. அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு, தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க, ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க, ஒன்று விசிகால சம்பந்தப்பட்டிருக்கீங்க, இன்னொன்னு ஆதவ அர்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க, நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்துல கட்சி நடத்துறாங்க, 21 லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க. எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும்? மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்துல ஆட்சி நடத்துறாங்க, எதுக்கு 3300 கோடி ரூபாய் பணம் வேணும்? அதனால் விசிகே திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க. ஆனா இந்த ஆதவ அர்ஜுன் யாரோ உங்க பாக்கெட்ல இருக்காராமா, எடுத்து வெளியிட சொன்னாரு, மார்டின் அவருடைய மருமகனாமா, அவரு மூலமா தான் உங்களுக்கும் திமுகவினுடைய 90% பணம் யார் மூலமா வந்திருக்குன்னு கேளுங்க. விசிகேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க. திருச்சி மாநாடு விசிகேக்கு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க. எதுக்கு விசிகே காரங்க பக்கத்து பக்கத்தின் குடிச்சாங்க ஒரு வாரமா ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு வாங்கி கொடுங்க? எதுக்கு? ஃபண்டர் மேடம், ஃபண்டர் மணி.